மே இருபத்தி எட்டு இன்று உலக பட்டினி தினம் உலகெங்கும் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நாளில் பட்டினியால் பாதிக்கப்பட்ட மக்களின் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக பல அமைப்புகள், பல நபர்கள் இணைந்து செயல்படுகிறார்கள். பட்டினி மற்றும் வறுமையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ அனைவரும் உணவை பகிர்ந்து கொள்ளவும், உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடு போன்றவற்றை சரி செய்யவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும். அந்த வகையில் நமது தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இந்த உலக பட்டினி தினமானது இரண்டாம் ஆண்டாக கடைபிடிக்கப்படுகிறது. உலக பட்டினி தினமான இன்று நாம் கடைபிடிக்க வேண்டியவை: பட்டினியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ விழிப்புணர்வு ஏற்படுத்துதல். பட்டினி என்பது வெறும் பசி அல்ல, அது ஒரு சமூக பிரச்சினை. பட்டினி மற்றும் வறுமையால் பாதிக்கப்பட்ட மக்களின் நிலைமையை மாற்றி மற்றவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். உணவை பகிர்ந்து கொள்ளுதல். பட்டினியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உணவு வழங்குவது, உணவு வங்கிகள் மூலம் உதவிகள் அளிப்பது போன்ற செயல்கள் மூலம் உதவலாம். உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடு போன்றவற்றை சரி செய்ய வலியுறுத்துதல். உலக நாடுகள் அனைவரும் உணவு பாதுகாப்பை உறுதி செய்து ஊட்டச்சத்து குறைபாடு போன்றவற்றை சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். சமூகத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளை சரி செய்வது. அனைவருக்கும் போதுமான உணவு, உடை, இருப்பிடம், சுகாதாரம், கல்வி ஆகியவை சமமாக கிடைக்க சமூகத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளை சரி செய்ய வேண்டும். பட்டினியை எதிர்த்து போராடவும் நிலையான தீர்வுகளை கொண்டு வரவும் முயற்சிகள் மேற்கொள்வது. பசியையும் பட்டினியையும் போக்க உலக மக்கள் அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும். மக்கள் அனைவரும் இந்த உன்னதமான நாளில் பசியால் வாழும் உலக மக்கள் அனைவருக்கும் தங்களால் இயன்ற உணவுகளை பகிர்ந்து கொள்வதன் மூலம் இந்த பட்டினி தினத்தை ஊக்குவிக்கும் வகையில் தனி மனிதன் செயல்பாடுதல் மூலம் இந்த பசியினை போக்கி வறுமை இல்லாத ஒரு நாடாக மாற்ற இயலும்.
கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது. மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும்.